உண்டியலில் விழுந்த பொருள் சாமி கணக்கில்தான் வரும். திருப்போரூரில் உண்டியலில் தவறவிட்ட செல்போனுக்கு பதிலளித்த அமைச்சர். சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் மற்றும் சிவன் கோவில்களை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் கோவிலுக்கான திருப்பணிகள் குறித்து அறநிலைத்துறை அதிகாரிகளை கேட்டறிந்து கூடிய விரைவில் கோவில்களின் திருப்பணிகள் முடிவு பெறும் என தெரிவித்தார். கோவில்களின் காணிக்கையாக செலுத்தப்பட்ட தங்கங்களை தமிழகத்தில் மூன்று மண்டலங்களாக பிரித்து உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் அரகுகள் பிரிக்கப்பட்டு சுத்த தங்கமாக சேகரிக்கப்பட்டு கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்படும் என தெரிவித்தார். முன்னதாகவே பத்து கோவில்களில் தங்கங்கள் பிரிக்கப்பட்டு அவை கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்பட்டதாகவும், தொடர்ந்து பணிகள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் வீடியோ பதிவுடன் பிரிக்கப்பட்டு சுத்தமான தங்கங்களாக மாற்றி அவை கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்படும் என தெரிவித்தார். திருப்போரூர் முருகன் கோவிலில் பக்தர் ஒருவர் உண்டியலில் செல்போனை தவறவிட்டதற்கு பதிலளித்த அமைச்சர், உண்டியலில் விழுந்த பொருட்கள் சுவாமி கணக்கில்தான் வரும் என்றும், சட்ட ரீதியாக இதற்கு விதிவிலக்கு இருந்தால் ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.